திருக்கண்ணமங்கை ஆண்டான் ஆனி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் திருக்கண்ணமங்கையில் அவதரித்தவர். ஸ்ரீமன் நாதமுனிகளின் 11 சீடர்களில் புகழ்பெற்ற 5 சீடர்கள் புண்டரீகாட்சர் என்னும் உய்யக்கொண்டார், அஷ்டாங்க யோகத்தில் ஈடுபட்ட குருகை காவலப்பன், நாதமுனிகளின் மருமக்களான மேலே அகத்தாழ்வான், கீழே அகத்தாழ்வான் மற்றும் திருக்கண்ணமங்கை ஆண்டான். இவர் நாதமுனிகளின் சகோதரியின் குமாரர் ஆவார். திருக்கண்ணமங்கை திருவாரூர் கும்பகோணம் வழியில் திருவாரூரிலிருந்து 6 கிலோமீட்டர் அருகில் உள்ளது. ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ சிராவண நட்சத்திரத்தில் அந்தணர் குலத்தில் அவதரித்த இவருடைய இயற்பெயர் கிருஷ்ணலட்சுமிநாதன். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி ஸ்ரீமன் நாதமுனிகளால் பஞ்ச சம்ஸ்காரம் செய்விக்கப்பட்டு துளசி மாலைகளை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாளுக்கும் திருக்கண்ணமங்கை நாயகிக்கும் அபிஷேகவல்லி தாயாருக்கும் சமர்ப்பித்து வந்தார். தினமும் கோவிலை பெருக்கி சுத்தம் செய்யும் கைங்கரியம் செய்து வந்தார். திருக்கண்ணமங்கை என்னும் கிராமத்தின் தலைவராக இருந்து ஆண்டதால் திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்று பெயர் பெற்றார். ஒரு நாள் பெருமாளை சேவிக்க வேட்டையாடுபவர்கள் இருவர் தமது நாய்களுடன் கோயிலுக்கு வந்தனர். கோயிலுக்கு வெளியே தமது நாய்களை விட்டுவிட்டு கோவிலுக்கு உள்ளே சென்றனர். ஒரு வேடனின் நாய் மற்றொரு வேடனின் செருப்பை கடிக்க, அதை கண்ட மற்றொரு நாய் தனது எஜமானரின் செருப்பை நாய் கடிப்பதை பொறுக்காது அந்த நாயுடன் பலமாக சண்டையிட்டது. சண்டையின் முடிவில் ஒரு நாய் இறந்து போக, இதனை அப்போது வெளியில் வந்த வேடர்கள் கண்டனர். தனது நாயினை கொன்ற மற்றொரு நாயை தன் வாளால் வேடன் வெட்டி கொள்ள, தமது நாய்களின் பொருட்டு இரு வேடுவர்களுக்கும் இடையே கத்தி சண்டை துவங்கி உச்சக்கட்ட சண்டையின் முடிவில் இரு வேடுவர்களும் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு இறந்து விட்டார்கள். பல்லக்கில் அங்கு வந்த ஆண்டான் நடந்த நிகழ்ச்சிகளை கேள்விப்பட்டு அறிந்தார். யோசித்து பார்த்த ஆண்டான், பிறருக்கு வேலை செய்து பிழைப்பவர்களும் தாழ்ந்த ஒழுக்கமுள்ளவர்களுக்குமான இவ்விருவரது மனித இயற்கைக்கு மீறிய இந்த கருணை வியக்கத்தக்கது. இவர்களுக்கே இப்படிப்பட்ட கருணை இருக்குமானால் இந்த உலகை படைத்து இயற்கையிலேயே உறவினனாய் எல்லாம் அறிந்தவனாய் உலகத்து அனைத்துக்கும் தலைவனாய் உயிர்கள் அனைத்துக்கும் தாயாய் தந்தையாய் உள்ள ஸ்ரீ பக்தவச்சல பெருமாளுக்கும் அபிஷேகவல்லி தாயாருக்கும் பக்தர்களிடம் இருக்கும் கருணை பற்றி கேட்கவும் வேண்டுமோ? பெருமாள் தன் பக்தனை ரட்சிப்பானா மாட்டானா என்னும் சந்தேகமே தேவையற்றது என எண்ணி பக்தியால் உறுதி பூண்டு தன்னை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் தாயாரிடம் ஒப்படைத்தவராய் எல்லா நித்திய நைமித்திக கர்ம அனுஷ்டான அனைத்தையும் அடியோடு விலக்கி நாயைப் போல 2 கைகளையும் கால்களாக்கி 4 கால்களை ஊன்றி நாய் போன்று நடந்து கோவிலுக்கு சென்றார். பல்லக்கை கைவிட்டார். பட்டத்தையும் செல்வத்தையும் பற்றையும் விட்டுவிட்டார். அன்று முதல் கோவிலிலேயே தங்கி பெருக்குதல், புஷ்பமாலை கட்டுதல் ஆகியவற்றை செய்து வந்தார். தினமும் காலையில் ஊருக்கு வெளியே உள்ள குளத்தில் குளித்து வஸ்திரமில்லாமல் கைகள் இரண்டையும் கால்களாக்கி நடந்து வேகமாக வந்து ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் சந்நிதியில் மகிழ மரத்தின் அடியில் பெருமாளை துதித்தபடி மௌனியாய் கிடந்து கிடைக்கும் பிரசாதத்தினை கண்டு உண்டு உயிர் வாழ்ந்து வந்தார். தன் பக்தனின் பக்தியில் மகிழ்வுற்ற ஸ்ரீ பக்தராவி பெருமாள் ஓர் இரவில் ஊர் மக்கள் அனைவரின் கனவிலும் தோன்றி, எனது பக்தனான திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு நாளை, அதாவது அனைவரும் காணும் பொழுதில் மோட்சமளிக்கப் போகிறேன் என்று அருளினார். மறுநாள் காலை ஊர் மக்கள் அனைவரும் கோயிலில் திரண்டிருந்தனர். எப்போதும் போல நான்கு கால்களால் நடந்து வந்த ஆண்டான் கூட்டம் ஏன் என்று கூட தோன்றாமல் கோவிலை பிரதட்சணம் செய்து வந்து துவாரபாலகர்கள் அருகில் இருக்கும் கோவிலுக்குள் நுழைந்தபோது பெருமாளின் திருவடியிலிருந்து மின்னல் கூட்டம் போன்ற ஒரு பெரிய ஒளி தோன்றி அந்த ஆண்டானை ஆட்கொள்ள திருக்கண்ணமங்கை ஆண்டான் பெருமாள் திருவடிகளை அடைந்தார். ஆண்டாள் திருப்பாணாழ்வார் போல ஆண்டானும் தன் திருமேனியோடு பரமபதம் அடைந்தார். உபாயத்துக்கு பிராட்டியும் திரௌபதியையும் திருக்கண்ணமங்கை ஆண்டானையும் உபயத்துக்கு இளைய பெருமாளையும் பெரிய உடையாரையும் பிள்ளை திருநறையூர் அரையரையும் சித்தையந்தியையும் போலே இருக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவபூஷணம் சூத்திரம் 80. திருக்கண்ணமங்கை ஆண்டான் ஸ்வ வியாபாரத்தை விட்டார். சூத்திரம் 82. உபாயம் என்றால் அதாவது பெருமாளை அடையும் வழி. உபயம் என்றால் குறிக்கோள். பெருமாளை அடைவது அவருக்கு கைங்கரியங்கள் செய்வதே வாடிக்கையாக இருப்பது. திருக்கண்ணமங்கை ஆண்டான், சீதா பிராட்டி, திரௌபதி ஆகியோர் எம்பெருமானை அடைவதற்கான வழி உபாயமாகவும் எம்பெருமானை பற்றினர். தங்கள் வாழ தங்களை காப்பாற்றிக் கொள்ள தாங்களாக எந்த முயற்சியும் எடுக்கவே இல்லை. சீதா பிராட்டி தம் சங்கல்பத்தாலேயே தம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்க முடியும். ஆனால் தம் சக்தியால் காப்பாற்றாமல் அத்தியந்த பாரதந்தரியாய் தமது நாயகன் ராமபிரான் வந்து காப்பாற்றுவார் என்று இருந்தார். திரௌபதி துரியோதனாதிகள் சபையிலேயே துச்சாதனன் தன் வஸ்திரத்தை அவிழ்த்த போது தன் கணவர்களும் பீஷ்மர் முதலான பெரியோரும் காப்பாற்ற முன்வராததால் எம்பெருமானை பிரார்த்தித்து ஆடை பிடித்திருந்த இரண்டு கைகளையும் விட்டுவிட்டு மேலே தூக்கி அஞ்சலி செய்தாள். அங்கே ஆடை நழுவுகிறது என்ற வெட்கத்தை விட்டு பகவானிடம் சரணடைந்தாள். திருக்கண்ணமங்கை ஆண்டான் தன்னை பாதுகாத்து கொள்ளும் செயல் அனைத்தையும் விட்டுவிட்டு, அதாவது உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய ஆதார தேவைகளுக்காகவும் எதையும் செய்யாமல் எம்பெருமான் கோவில் வாசலிலேயே கைங்கரியம் செய்து கிடந்தார். திருவாய்மொழி 9.2.1 பண்டை நாளாலே நின் திருவருளும் பாசுரத்தில் வரும் நின் கோயில் சீத்து என்ற வார்த்தைக்கு வியாக்கியானம் செய்த நம்பிள்ளை திருக்கண்ணமங்கை ஆண்டான் வைபவத்தை கொண்டாடி பேசுகிறார். திருவாய்மொழி 10.2.7 உரைக்கப்பட்ட கடைத்தலை சீக்கப் பெற்றால் கடுவினை களையலாமே. அதாவது ஒருவன் எம்பெருமானுடைய கோயிலை சுத்தம் செய்து கைங்கரியம் செய்தாலே அவனுடைய பாவங்கள் கழிந்துவிடும் என்ற இறுதி அடியையும் இதற்கு மேற்கோள் காட்டி ஆண்டான் வைபவத்தை சொல்கிறார். திருக்கண்ணமங்கை ஆண்டான் சந்நிதியை சுத்தம் செய்யும் கைங்கரியத்தை ஒரு நாள் தவறாமல் மிகவும் பிரேமையோடு செய்து வந்தார். ஒரு நாள் ஆண்டானுடன் வாசித்த சக மாணவர், பிற்காலத்தில் நாஸ்திகராக மாறியவர், ஆண்டானிடம் தனக்காக என்று எதையும் எந்த சுயமுயற்சியிலும் ஈடுபாடு இல்லாத போது நீ எதற்காக நீ கோயிலை சுத்தம் செய்து உன்னை கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய் என்று கேட்டார். இதற்கு ஆண்டான், புழுதி படிந்த இடத்தை மற்றும் சுத்தமான இடத்தையும் காட்டு, இவ்விடமும் அவ்விடமும் இருந்தபடி கண்டாய்க்கு ஒரு பலமும் இல்லை என்று தோற்றி இருந்ததோ? அதாவது புழுதி படிந்த இடத்தை துடைப்பதன் மூலம் அந்த இடம் சுத்தமாகுமே தவிர வேறொன்றும் இல்லை. உமக்கு சுத்தமான இடத்திற்கும் புழுதி படிந்த இடத்திற்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாதோ என்று கேட்டார். எம்பெருமானை மட்டுமே உபாயம் என்று முழுமையாக ஒப்புக்கொள்ளும் பிரபன்னர்கள் தங்களுக்காக என்று எந்த தனிப்பட்ட விஷயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் எதற்காக கைங்கரியம் செய்ய வேண்டும் என்னும் கேள்விக்கு நம்பிள்ளை இந்த வைபவத்திலிருந்து விளக்குகிறார். கைங்கரியம் என்பது ஒரு சேஷபூதனுடைய, அதாவது சேவகனுடைய இயற்கையான சொரூபமான செயலாகும். அந்த கைங்கரியமே உபாயமாக ஆகாது என்பதாம். ஆண்டான் எந்த உபாயத்தையும் மேற்கொள்ளாமல் பெருமாளே எல்லாம் பார்த்து கொள்வார் என்ற நிஷ்டையில் இருந்ததை மாமுனிகள் சர்வரக்ஷ ஹேதுவான சோவயாபாரங்களை விட்டார் என்றபடி போற்றுகிறார். தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு உதவும் சொந்த முயற்சிகள், வேலைகள் எல்லாவற்றையும் விட்டார். தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடிய திருமாலை 38ஆம் பாசுரத்தில் உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பர் என்பதற்கு வியாக்கியானம் செய்த பெரியவாச்சான் பிள்ளை இதற்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்த திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்கிறார். தான் வாழ்வதற்காக கூட எதையும் செய்ய, அதாவது தேடிக்கொள்ள நினைக்காமல் எம்பெருமானை பிரதானம் என்று அவர் கைங்கரியங்களே செய்தார். திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கும் ஸ்ரீ ராமானுஜருக்கும் உள்ள விசேஷ சாமியம். ராமானுஜர் அவதரிப்பதற்கு பல நூற்றாண்டுகளின் முன்னரே ஆண்டானின் ஆச்சாரியரான ஸ்ரீ நாதமுனிகள் நம்மாழ்வார் மூலம் ராமானுஜரை சேவிக்கும் பேறு பெற்றார். பவிஷ்யத ஆச்சாரிய விக்கிரகம் நாதமுனிகள் மூலம் அந்த பவிஷ்யத ஆச்சாரியரை ஆண்டான் சேவித்தார். நம்மாழ்வார் பொலிக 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 என்று தாம் பாடிய பாசுரத்தில் பவிஷ்யதாச்சாரியர் உடையவரை கொண்டாடியதாக கூறி உடையவர் விக்கிரகத்தையும் தந்தருளிய நாதமுனிகளை தாம் ஆச்சாரியாக பெற்றது பெரும்பாக்கியம் என்றார் ஆண்டான். சரமோபாபாய நிர்ணயத்துக்கு இந்த வைபவம் எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. ஆண்டான் திருக்கண்ணமங்கை கோவிலை பெருக்கி சுத்தம் செய்தார். நாச்சியார் திருமொழி முதல் பாசுரமான தையூரு திங்களும் தரை விளக்கி என்பதற்கு ஆண்டான் இந்த வைபவம் போற்றப்படுகிறது. உடையவர் ஸ்ரீரங்கம் கோவிலில் மடப்பள்ளி பெருக்கி சுத்தம் செய்தார். ஆண்டான் கண்ணமங்கை பத்தராவி பெருமாளிடம் தம்மை அர்ப்பணித்தார். ராமானுஜர் பெரும்புறக்கடலை, அதாவது பக்தவச்சல பெருமாளை அற்புதமாக பாடிய திருமங்கையாழ்வாரின் தமிழுக்கு தம்மை அர்ப்பணித்தார்.
முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் முயத்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலைபரவும் தனியானை தண்டமிழ் செய்த நீலன் தனக்கு உலகில் இனி யானை எங்கள் ராமானுஜனை வந்து எய்தினரே. ராமானுஜ நூற்றாண்டாதி 17. ஆண்டாளின் நாச்சியார் திருமொழிக்கு அள்ளினாள் தாமரை மேல் என்னும் தனியன் பாடினார் ஆண்டான். ஆண்டாள் 100 நறும்பொழில் பாசுரத்தில் வாய் நேர்ந்து வைத்த 100 தடா வெண்ணையும் 100 தடா அக்கார வடிசலும் செய்து வைத்து நேர்த்தி கடனை நிறைவேற்றிய ராமானுஜர் ஆண்டாளின் அண்ணனாக கோயில் அண்ணா என்று கொண்டாடப்பட்டார். ஆண்டாளின் திருப்பாவையில் ஆழ்ந்து திருப்பாவை ஜீயர் என்றே போற்றப்பட்டார். ஆண்டாளுக்கு அண்ணனான உடையவர் ஆண்டாள் பாடிய நாச்சியார் திருமொழியை போற்றி இந்த தனியனை பாடினார் திருக்கண்ணமங்கை ஆண்டான். மோட்சத்தை அடைந்த திருக்கண்ணமங்கை ஆண்டானது திருவரசு சந்நிதி இன்றும் திருக்கண்ணமங்கை திவ்ய தேசத்தில் கோயில் பிரகாரத்துக்குள்ளேயே வலதுபுறம் மகிழ மரத்தின் ஆண்டான் இந்த மரத்தின் கீழ் தான் படுத்திருப்பார். அந்த மரத்தின் கீழ் செண்பக பிரகாரத்தில் அமைந்துள்ளது. ஆண்டானைப் போல் ராமானுஜரின் திருவரசு சந்நிதியும் அரங்கர் நியமனப்படி ஸ்ரீரங்கம் பெரிய கோயில் வெளிப்பிரகாரத்தில் உடையவர் சந்நிதியாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு ஆச்சாரியர்களுக்கும் திவ்யதேச திருக்கோயில் பிரகாரத்துக்குள் திருவரசு அமைந்துள்ளது மிகவும் சிறப்பானதாகும். திருக்கண்ணமங்கை ஆண்டான் பாடிய மல்லி நாடாண்ட மாடமயில் அல்லினாள் தாமரை மேல் அணங்கின் ஆரணங்கின் இன்துணைவி மல்லி நாடாண்ட மடமயில் மெல்லியலாள் ஆயர்குலவேந்தன் ஆகத்தால் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. நாச்சியார் திருமொழி தனியன். பல இதழ்கள் உடைய அப்போது அலர்ந்த தாமரை பூவிலே பொருந்தி எழுந்தருளி இருக்கும் திவ்ய மகிழ்ச்சியான பெரிய பிராட்டியாருக்கு பிரியமான சகியாகவும் மல்லி நாட்டை தன் குணத்தாலே ஈடுபடுத்தி ஆளும் அழகிய மயில் போன்ற மென்மை தன்மையுடையவளும் இடைக்குலத் தலைவருமான கண்ணபிரானுடைய திருமேனியில் பொருத்தம் உடையவளாயும் ஆன ஆண்டாள் அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் வேயர் குலத்தில் உதித்தவரான பெரியாழ்வார் பெற்றெடுத்த விளக்காய் ஒளிர்கின்றாள்.